வணங்குவது என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அகங்காரத்தை குறைத்து கொண்டு இறைவனிடம் சரணாகதி அடைவதனுடைய முக்கியமான ஒரு விஷயம். அகங்காரம் இருக்கும் வரை நம்மால் எந்த காரியம் செய்தாலும் அது முழுமையாக பயனடையாது. ஆகவே வினயம்தான் வாழ்க்கையிலே முக்கியமானது. வித்யா ததாதி வினயம், படிப்பினுடைய தனிச்சிறப்பே வினயத்தோடு வாழ்வுதான். இந்த வினயம் என்றால் என்ன? வணங்கி வழிபாடு செய்வதுதான். கையாலே கூப்பி சிலர் வணங்குவார்கள், வணக்கம் என்று சொல்வார்கள். மற்றபடி நமஸ்காரங்கள் என்று சொல்லும்பொழுது சாஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்வது உண்டு. உடம்பு முழுதுமே பூமியிலே படிந்து வணங்குவது சாஷ்டாங்க நமஸ்காரம். இரண்டு கால்கள், முழங்கால்கள், இரண்டு தோள் புஜங்கள், வயிற்று மத்திய பாகம், தொடையினுடைய காதனுடைய இரண்டு பாகம், தலை, இத்தனையும் சேர்ந்தது தசாங்கம் பத்து அங்கத்தோடு, சாஷ்டாங்கம் எட்டு அங்கத்தோடு விழுந்து நமஸ்காரம் செய்வது சாஷ்டாங்க நமஸ்காரம். முழுமையாக உடலை கடத்துவது, பூமியிலே கடத்துவது தண்டம் சமர்ப்பிதுன்னு சொல்வார்கள். கையிலே உள்ள தண்டத்தை கீழே போட்டால் எப்படி முழுமையாக அது படியுமோ அதுபோல் நம்முடைய உடலை, எதற்கும் பிரயோஜனம் இல்லாத இந்த உடலை, தண்டமான இந்த உடலை தண்டனிட்டு சமர்ப்பிக்கிறேன் என்று வைணவ பரிபாஷைகளில் கூறுவார்கள். ஆகவே நமஸ்காரம் செய்வது என்பது நம்முடைய அகங்காரத்தை குறைத்து வினயத்தை கொடுத்து கடவுளுடைய அருளையும் பெரியோர்களுடைய அருளையும் பெறுவதற்கு வாய்ப்பாக உண்டு. சுவாமிக்கு செய்யும்போது, நம்முடைய தாய் தகப்பனார் செய்யும்போது ஒரு நமஸ்காரம் செய்ய வேண்டும். தகப்பனார் செய்யும்போது தன்னுடைய கோத்திரப்பெருமங்களையும் சேர்த்து சொல்ல வேண்டும். தாயாருக்கு ஒரு நமஸ்காரம் மாத்திரம் செய்ய வேண்டும். நம்மை காட்டிலும் வயது முதிர்ந்தவர்களாக உள்ள அனைவருக்குமே ஒரு நமஸ்காரம் கோத்திரத்துடன் ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஒரு நமஸ்காரம் செய்ய வேண்டும். கோவிலில் சென்று நமஸ்கரிக்கும் பொழுது மூன்று நமஸ்காரங்கள் செய்ய வேண்டும். மும்முறை வலம் வந்து மூன்று முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும். அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வரா ரட்ச ரட்ச மகேஸ்வரி ரட்ச ரட்ச நாராயணா என்று அந்தந்த தெய்வத்திற்கு ஏற்றவாறு அந்த பெயரை கடைசியிலே சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் எல்லாம் வணங்கினால் அதன் மூலம் நம்முடைய பாவங்கள் விலகுது, அகங்காரம் விலகுவது, இறைவன் அருள் பெறுவதற்கு வாய்ப்பாக அமைகிறது, பெரியோர்களுடைய வாழ்த்து பெறுவதற்கு வாய்ப்பாக அமைகிறது. ஆகவே நமஸ்காரத்தின் மூலம் பெரியோர்களுடைய வாழ்த்தும் இறைவனுடைய அருளும் பெறுவதற்கும் அகங்காரம் குறைவதற்கும் நமஸ்காரம் இன்றியமையாதது.